ಅಂಡ್ ಭತ್ತಿ ಪಕ್ಕ ಗೊತ್ತಾಗ್ಬಿಡು ಆ ಕಾರ್ಯಕ್ರಮ ಏತ್ ಮಲ್ಲ ಕಾರ್ಯಕ್ರಮ ಅಂದ್ ನಿಜವಾದ ಭಾರಿ ಖುಷಿ ಅಂಡ್ ಇಂಚಿನ ಕಾರ್ಯಕ್ರಮ ನಮಗೆ ಒಂಥು ಇನ್ವೆ ಈ ಇನ್ವೇ ದ ಕಾರ್ಯಕ್ರಮ ಕೊಟ್ಲಾಡಿ ನಡ್ತದೈತೆ ಅಂದ್ರೆ ಏನು ಆ ಕಾರ್ಯಕ್ರಮ ಗೆಸ್ಟ್ ಎಷ್ಟಾದ ಬೋದಿತ್ತೆ ಇನ್ನು ಇಂಚಿನ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮ ಇಂಚಿನ ಅಂದ್ಕೇಂದ ನಮ್ಮೈತೆ ಕಾಚು ಕಣ್ ಕತ್ ನಮಗೆ ಕಟ್ಟೊಳ್ಳಿ ಕಟ್ಟಂಡ ಪಿರಬರ್ ಪೂಜೆ ಐಜ್ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ಯಾಕೆಂದೇ ನಂಬಿಕೆದ ಮಿತ್ತುಂಡು ನಮಕ್ பிரைட் பாரத் நம்போலியா என் நிக்க நம்பலே சாவு நம்பருக்கு ரெண்டு வருஷோட தும்பு என்ன இத்தயிடுல பிரைட் பாரத் அவன் எத்த நம்ம டீமு தாத்தன டீம் ஒர்க் கட்டி நாண்ட கண்டித்தவாதுல ಆ ಮಲ್ತಿನಂಚಿನ ಬೇಲೆಲ್ಲ ಸಕ್ಸಸ್ ಆಗಿನೊಂದು ನಮಗೆ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಪನಲ್ಲಿ ಅಂಚಾದ ಬ್ರೈಟ್ ಭಾರತ್ ಬಾರಿ ಭಾರಿ ಪೊರ್ಲುದ ಕಾರ್ಯಕ್ರಮ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಒಟ್ಟುಗಳ ನಮ್ಮ ಒಕ್ಕೊರಿಯ ಸಹಾಯ ಅಲ್ಪನಂಚಿನ ಆ ಮಲ್ಲ ಮನಸ್ಸು ಮುಕ್ಲೆಗುಂಡತ್ತೇ ಅವು ಖುಷಿ ಆಂಡ ಮುಲ್ಪ ಎಂಕ್ಲಾಂಡ್ ಆರ್ಟಿಸ್ಟ್ ಯಾನ ಆವಾಡು ರೂಪೇಶ್ ಶೆಟ್ಟಿ ಅವನ್ನ ದೀಪಕ್ ಪಾಣಾಜಿ ಆವಾಡು ಮಾತಾ ಆರ್ಟಿಸ್ಟ್ ನಿಕ್ಲಿ ಆಪಲ ತೂಪನ ಮೋನಿಲಿ வெங்கல்ல மோனை தலைப்போ சத்த நிக்கி என்ன மோனை தூண கொஞ்சம் வெங்கிய சித்திர தூயில காற்று அக்களையில் மாத்திர தூணக்க நார்மல் தூப்பார் ஆயிட்டு நம்ம தீப்பு கிரை பானாஜன் பண்ணார் ஆஜனை பஜி பாப்பை ஆஜன மணி பூஜை அரை மணி பூஜை ரத்து மணி பூர்த்தி நாள் மாத்திரை மணி போயிரு அஞ்சாவும் தீபக் ரய்ப அணை என்ன மோக்கியது கலாவது அஞ்சாது நமக்கு கலாவை கலாவது ந கார வைப்பி பண்ட பாரி மோக்கிய அந்த ஆயத்த லெக்க காருவைப்பு பண்ண பக்க ஐரியர்னே பலிந்த காருவைப்பு நோபேத்தை உங்க அஞ்சின ஆ மோக்கியத்தை இ மோக்கிய அஞ்சாது தீபக் ரய்ப அணை எட்ட ஆர்ட் அவல நம்ம பத்தூர் தனே மல்ல ஆர்ட் ஆயின அவர அரைப்பின கௌரவ கார வைப்புன அஞ்சது அஞ்சாது இனித்தாரியோடு குடங் இங்கினேன் நமக்கு யோகி யோகிஷரின் எங்களை பரிச்சய மலத்திலாண்டி தந்துக்கெண்ட் இங்கிலே நிஜவாது யாரு பரித்தேன் அவு ஏறி அன்னு வீடியோ தூணக இங்கில மனசு திங்கி தரப்பு இஞ்சினக்கல பிரபஞ்சு உருத்த ಪ್ರೈಕೆಂದು ಕೇಂದ್ರ ಇತ್ತದ ಕಾಲ ಇಂಚಿನ ಅಂದಕ್ಕೆ ಪ್ರತಿ ಅಪ್ಪೆಮ್ಮನೆ ತೂಪು ಜರಿ ಒಂದು ಏರ ವೃತ್ತಿಗ ನಮಗೆ ಗತಿ ಚೆಂದಿನ ಅಲ್ಲಿ ಕೊನದು ಆಶ್ರಮೂ ಸಾಂಕುರಿ ಪಂಡ ಆ ದೇವರ ಕಲ್ಡಾ ಈ ಕೆಲಸ ಮಲ್ಪ ಉಂಧು ಲೈಕ್ ನಮ್ಮ ಬ್ರೈಟ್ ಭಾರತ್ ಅಕ್ಕಲಿ ಖಂಡಿತ ಬಾತಲ ಅಕ್ಕಲಿಕ್ಕೆ ನಮ್ಮ ಸಪೋರ್ಟ್ ಮಲ್ಪೊಡಿ ಅಟ್ಲೇನು ಓಲಿ ಗುರುತು ಚಾವು ಇಂಚಿನ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಲ್ಲ ಕಾರ್ಯಕ್ರಮ ಅವತ್ತಂದೇ ಹಿತ್ತುಂಗಿ நம்ம புத்தி மாந்தியர் ஆவடு அத்தாண்டா அக்களின் இன்னை பன்பே இருந்து நீங்கச்சு இத்த தாதன அக்களே தகுமான கொரியர் அவு தேவர் மெச்சுன கெலசா நம்ம யாப்பமுட்ட தேவர் மெச்சுன கெலசா பண்ணாந்து கேண்டா ஜன மெச்சுன கெலச மல் இந்தாண்டா அவு தேவரு மெச்சுவேருந்து லெக்கா அஞ்சாது நம்ம பிரைட் பாரத் தக்கள்னா இனி

ீமியம் கூப்போடு பலிக்கிற அயல் துணி பலிக்கிறேன் இங்கே இங்கே பலிச்சிரே அதில் ஃபர்ஸ்ட்டு கூப்பன் இயலிக்க கொடுக்குறோம் நாங்கள் துளு பிக்சர்ல அயல் ஹீரோ அயலுக்கு இக்கட்டது அது மாத்திரல்ல அயல் ஒரு பத்து கஸ்டமரு இவ்வளோ நக்கு தர்டு ஒரு கூப்பன் கொண்டு పత్తు కష్టమరింగ్ ధరక్ట్ అంచావుడు దాకెందుకేంట ఎంకులు ముల్తు మాత్ర పోపునత్ ఎంకలు బొక్కొరి ఈ పాత్ర పనుడు దగ్గరికేంట ఎంకల ఫిరవుడు ఎత్తినక్కలు పనిపేరు అక్కలు బ్రైట్ భారత్ అక్కలు నికలు తుయినా ఉందత్ అక్కలు హుషారుల్లేరు అక్కడ యూట్యూబ్ అంచమల్పేరే யூட்டூபு இன்மேர் அவு அக்கடி பிரவுது அக்கடி இன்லை பணந்து ஜாகு தூனகொத்த மொக்குல உஷருந்து அது புதரே பரத்தி பாரத் தீ ரெடி நாலு கார் தீர் கேரேக்குல கொனி பண்ற நாலு கார் உண்டுக கூப்பன் பத்து ரெடி உண்டு முரணி பந்தினைக்கு ஆகிய எண்டை படுத்து பண்ணி நான் பண்ண நேன் மத்த நம்போலே மாரி அத்தை பண்ணின என்ன இல்லல பத்து பந்தேர மத்த இஞ்சு உச்சுஞ்சோண்டா என்ன முரண் டவுன்ஹால் தான் காரியக்கலாம் இஞ்சன பந்தே இங்கே நிக்குல தாதா லாபம் அப்பக மேரே கடை நிக்குல விவரணை எங்களுக்கு இங்களுக்கு தாது லாபம் கொஞ்சு வஸ்து ஒரு பத்து ரூபாய் பிடி போயிருந்தாண்ட கொஞ்சம் நூத்து வசத அயிட்டு ஏத்த புடி போயிருந்த நம்ம மண்டடப்புஜி அவினா எக்கிர் ஆக பண்த்தி அஞ்சா தக்கிலே ஆஃபிட்டு உண்டு கொஞ்சம் இஞ்சு அந்த கேண்டா நம்ம இருவ திங்குடு இருவ கந்த கட்டண்ட ஆன எண்ணரேஜி அது எஞ்சினாண்டல வசூல மொக்கல் கொரிப்பெருந்தாண்ட நமக்கு ಲಾಭದೇನು ಮರತದ ನಮ್ಮ ಕಟ್ಟಿನ ನಂಗೆ ಬಿರತಿ ಕಂಡಲ್ಲ ಯಾವೊಂದು ಪಂಪಿನ ಮಲ್ಲ ಮನಸು ನಮ್ಮಡ ಇತ್ತ ಈ ಸಂಸ್ಥೆ ಖಂಡಿತವಾದಲ್ಲ ಮಿತ್ತು ಮಿತ್ತರ ಸಾಧ್ಯತೆ ಉಂಡು ಅಂಚ ಅದು ಪ್ರತಿ ಒರಿಯಲ್ಲ ಏರಿ ಇತ್ತು ನೆತ್ತ ಒಂಗೆ ಕಸ್ಟಮರ್ ಆಲಿ ಲೈಕ್ ನಮ್ಮ ಧೈರ್ಯೋಡು ನೆತ್ತ ಬ್ರೈಟ್ ಭಾರತ್ ದಾ ನಮ್ಮ ಕಸ್ಟಮರ್ ಆಂಡ ನಮಗೆ ಎಂಜಿನಾಂಡ ಉಳಿತಾಯ ಮಲ್ಪ ಯಾರು ಮುರಣಿ ಮುಸ್ಲಿಂ ಭಾಷೆ ಹತ್ತನ್ ತುಳು ಭಾಷೆ ಮಲ್ಪನ ಪಂತೆ ಕಾಸ್ ನಮ್ಮ ಹೋಲೋಲು ದೀದ ಧೈರ್ಯ ನಮ್ಮ ಬಂಗಾರ ನಮ್ಮ ಬೇತೆ ಬೇತೆಲ ಕಾಸ್ ಪಾಡ್ ದೀನ್ ಇನ್ವೆಸ್ಟ್ ಮಲ್ ದೀನ್ ಸೇಫ್ ಆದ ಉಪ್ಪು ಐತ್ ನಮ್ಮ ಕಾಸ್ ಸೇಫ್ ಆಪುನ್ ಸೇಫ್ ಆದ ಉಪ್ಪು ನಂಚಿನ ಜಾಗ ಹೋಗ ಬ್ರೈಟ್ ಭಾರತ್ ಪಂಚಾದಿ ಬ್ರೈಟ್ ಭಾರತ நனாத்து எத்தருக்கு புழைவடு தேவரட பிரார்த்தனை மல்து என்ன ரெண்டு பாத்திர முகிப்பே என்ன புடிப்பேந்தே பந்தினி பத்தே நிமிஷ அந்த அந்த பத்திரி பக்க பத்து நிமிஷ அந்த பணியர் ஆஜி நம்ம பிடித்து உண் அந்த என்ன பாத்திர முகித்து போலி அஞ்சாருனா அபிமான ஆப்பில இன்லமித்து உப்பாடி பணிந்து என்ன ரெண்டு பாத்திர முகிப்பேன் நான் பாத்திர மலம ஏறோ கொட்டிடுக்கு அலேந்து போடிகி

நம்ம எதிர்தாக்கல டயலாக் பார்த்தா மாத்திர நம்ம டயலாக் பார்த்து ஏன் ஏதோ வேதிக்கெடு புற பணம் தப்பு எங்களை இன்ச்ச கொஞ்சம் டயலாக் பண்ண சிங்கிள் டயலாக் புறா அவனு மாத்த பண்ணல எத்தந்தே உத்த டைலாக் பண்ண புண்ணி நான் எதிர்த்த டைலாக் பரோடு இது என்ன ஏர் டயலாக் பண்ண புண்ணி நம்ம தீபக் ராய் பானா ஜனானா எந்திரலா ஒன்னு நீங்களே பலக்க எந்திர நீங்களே நண்டே முட்ட நான் புலக்க போறேன் வந்தாய் ముందైత ఒక నిఖిల్ పూర్వ ఎక్కడ ఎక్కడది ఎంగిన పాతిరు అని తిని నిఖిలు పాతిరో నికులు పాతర తులు పాతిరుడా మల్ల డైలాగ్ పండు పో రెడే డైలాగ్ పనిపే దగ్గర ఏంటా ఏ రేవు భూతవ తుణ్ణి దాబ్లం ఉండా డైలాగ్ యాని ఇతే పంపే నమ్మ मूवी डे निगले निकले उन चूरे कड़े उधर वही तो दोनों लाई थे देवा दो दान ना क्या नहीं थे बन आयो जीवा याव ता याव हो। मकोनी नक्शिल्प बेने नेट शिल्प येर ने लाइजर नेंगे गारंटी को అంచాత ధైర్యుడు పని దాకెందుకే ఎంకల్న పూర పాల పుంజు మత కులుతున్నా అయితే శిల్ప తిక్కుంటే అంచెని అతను కార్యక్రమాలిపోయి ఆయన శిల్ప పోడేందు పండిని ఆ పుంజోన్న రాత్రి ఇల్లడే ఫోన్ పోయితున్నాడు సావు అతి ఈరి ఎన్న పుదరు ఏరి ఏరడా పంతిని ఏ పండు అంచేత్త ఎక్కసక్క పిచ్చర్ తూతుండే గొత్తుండే ఈ రే పండిని అతి ఇంచే సావు அது சிப்போடி பண்ற ஓராமோ என் பண்ட எக்க சக்கதா ஸ்லிப்பிங் கடுப்பு வைட்டு உண்டு இது தூத்து வா டைல பண்ற போடி காப்பி ஐய பண்ட பெட்டிப்பு இங்கிலவுல பிச்சர் பண் அல் தூயாரு பஸ் பக்கோக்கு மல்பஞ்சி கொச்சி அத்தி ஆண்டா அவு பண் பாக்கல அந்த டேரெக்டர் நக்கல் பண்டத்து திகூர் இங்கே

താങ്ക കൊറവണത് എന്നെ പാത്രം മുടിപ്പോ അഞ്ചനയാണ് ഈ ജാഗ്രത അക പോ